நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சமீபத்தில் ஷூட்டிங் செல்வதாக பல தகவல்கள் வெளியானது. ஆனால் அது இப்பொழுது உறுதியாகியுள்ளது என்றே கூறலாம். அது மட்டுமல்லாது தற்பொழுது ஒரு போஸ்டரில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் பிரதீப் ரங்கநாதன் அவர்களும் இடம்பெற்றுள்ள இந்த ஒரு போஸ்டர் சமூக வலைதள பக்கத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது. பிரதீப் ரங்கநாதன் தற்பொழுது கதாநாயகனாக நடித்து வரும் படம் love insurance company. Love today படத்தை இயக்கி நடித்த பிரதீப் ரங்கநாதன் கதாநாயகனாக நடிக்கும் புதிய படம் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனியில் தமிழ் சினிமாவில் போடா போடி என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான விக்னேஷ் சிவன் இயக்குகிறார். இவர் கடைசியாக காத்து வாக்குல ரெண்டு காதல் என்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் கதாநாயகியாக கீர்த்தி ஷெட்டி நடிக்க எஸ் ஜே சூர்யா, சீமான் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கிறார்கள். இந்த படத்தை செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ நிறுவனத்தின் சார்பில் லலித்குமார் தயாரிக்க அனிருத் இசையமைக்கிறார். இந்த நிலையில் பொங்கல் வாழ்த்து தெரிவித்து இந்த படக்குழு சிறப்பு போஸ்டர் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த போஸ்டர் தற்பொழுது வைரலாகி வருகிறது. இந்த படத்தை கோடை காலத்தில் திரையரங்குகளில் வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிகிறது. ஆனால் இதற்கு முன்னரே இந்த ஒரு படம் வருகிற மே பதினாறாம் தேதி வெளியாகும் என்று உறுதியான தகவலும் கிடைத்துள்ளது. இது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அரசியலில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறார் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அது மட்டுமல்லாது பல படங்களை இயக்கியவரும் பல படங்களில் நடித்தவரும் கூட. தற்பொழுது மறுபடியும் இந்த ஒரு படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளும் குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த படம் எப்படி இருக்கும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அரசியலில் ஏற்கனவே மிகப்பெரிய அதிரடியை கலக்கி வரும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு பலரும் தற்பொழுது இந்த படத்தில் நடித்ததற்கு வாழ்த்துக்களும் தெரிவித்து வருகின்றனர்.